Hi friends, welcome back to Vijis Cool Cooking. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்ல மழைக்கு சுட சுட வெங்காய போண்டா டீ கடையில் செய்கிற போல் நம்ம எப்படி வீட்டில் செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான். டேஸ்டியாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி இந்த டீ கடை வெங்காய போண்டா செய்யலான்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இப்போ வாங்க இந்த சூப்பரான வெங்காய போண்டா எப்படி செய்யலான்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இந்த வெங்காய போண்டாக்கு நான் வந்து ஒரு 4 வெங்காயம் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் கைவிடாமல் இதை போல் நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்திங்கன்னா வெங்காயம் நல்லா சாஃப்டாகிடும். நம்மளுக்கு போண்டா போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிறது கொஞ்சம் சாஃப்டாகிடும். இப்போ இது கூட இன்னும் நாம் என்னென்ன மசாலா சேர்த்து போண்டா செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா சாஃப்டாகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கிற தண்ணிலாம் வெளியே வந்துடுச்சு. இதில் நாம் தண்ணியே சேர்க்க தேவையில்லை, நம்ம வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே போதுமானது. இப்போ பொடியாக நறுக்குன இஞ்சி 1 ஸ்பூன், 2 பச்சை மிளகா பொடியாக நறுக்கிக்கோங்க. நல்லா ஃப்ளேவருக்கு 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, 1 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு, இது எல்லாமே கொத்தமல்லி, இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வெங்காயத்துக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம தண்ணி வந்து ஊற்ற தேவையில்லை. இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஆர்டினரி குழம்பு மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் தனி மிளகாய்த்தூள் சேர்க்குறதா இருந்தால் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒருவேளை உங்கள் வீட்டில் குழந்தைங்க சாப்பிட போகிறாங்க அப்படின்னா பச்சை மிளகாவை ஸ்கிப் பண்ணிவிடுங்க, ஏன்னா ரொம்ப காரமாக இருக்கும். கொஞ்சம் கெட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் இலகுன மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு போண்டா வந்து வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் நல்லா வெந்தும் கொடுக்கும். அதனால் ரொம்ப ஹார்டாக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு இது போல் நல்லா இலக்குன மாதிரி நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. போண்டா நம்மளுக்கு போட்டு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம போண்டா மாவு ரெடி ஆகிடுச்சு. ஆல்ரெடி நான் வந்து ஒரு வடைச்சட்டியில் எண்ணெய் விட்டு நல்லா வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கும்போது அதுலேருந்து 1 ஸ்பூன் எடுத்து இந்த மாவில் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுருங்க. இது போல் ஏன் நாம் செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து போண்டா நல்லா கிறிஸ்பியாகவே ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே கிறிஸ்பாகவே இருக்கும். நம்மளுக்கு மேலே உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும்.
இப்போ நம்ம மாவு ரெடி ஆகிடுச்சு, எண்ணெயும் ரெடி ஆகிடுச்சு. கையில் கொஞ்சமாக இதை போல் ஒரு எலுமிச்சம்பழம் அளவு சைஸ்க்கு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு போடலாம். சின்ன சின்ன போண்டாவும் போட்டுக்கலாம், இல்லை பெருசு பெருசாகவும் போடலாம். நான் வந்து மீடியமாக போடுறேன். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு சைஸ்க்கு உருட்டிட்டு நாம் எண்ணெயில் போட்டு இதை வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நாம் பொரித்து எடுத்தால் போதும். இப்போ எண்ணெயில் ஒன்று ஒன்றா இதை போல் பொரிக்கலாம். இது வந்து முழுமையாக வெந்துடுச்சு அப்படின்றது எப்படி தெரியும்னா, நம்ம எண்ணெயில் போட்டப்புறம் சல சல சலன்னு சவுண்டு கேட்கும். ஒரு நிமிஷம் இந்த பக்கமும் 2 நிமிஷம் அடுத்த பக்கமும் வேக வச்சுட்டு அந்த சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் நீங்கள் வந்து போண்டாவை எடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம ஹீட் பண்ணிட்டோம், எண்ணெயை ரொம்ப நல்லா ஹீட் ஆகிடுச்சு. அதனால் மீடியம் இல்லைனா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் பொரிச்சு எடுங்க. ஏன்னா உள்ளே வந்து நல்லா வேகணும். அடிபாகம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து திருப்பி போடலாம். உடனே போட்ட உடனே திருப்பி போடக்கூடாது. எல்லா பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து எடுத்துடலாம். நல்லா மழைக்கு சுட சுட நம்ம வீட்டிலே இந்த வெங்காய போண்டாவை சேர்ந்து சாப்பிட்லாம். வெளியே போய் டீ கடையில் போய் தான் சாப்பிட்ணும், வெளியே கடையில் போய் வாங்கி சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லை. ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஒரு சூப்பரான டீ கடை வெங்காய போண்டா நம்ம வீட்டிலே செஞ்சாச்சு. இதை ஒரு சாஸ் கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இப்போ மழை சீசன், இந்த டைமில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே கமெண்ட்டில் ஒரு ஹைப் பட்டன் இப்போ புதுசாக வந்து அவைலபிள் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து நீங்கள் ஒரு பட்டனை அழுத்தி விட்டிங்கன்னா எனக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்கும். ஸோ அதையும் நீங்கள் போட்டு விட்டுருங்க. Thank you friends. இது போல் நிறைய recipes நம்ம சேனல் அவைலபிளாக இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், ப்ளேலிஸ்ட்டும் தரேன், செக் பண்ணி பாருங்கள். எல்லாமே சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி டேஸ்ட்டாக நம்ம செய்யலான்னு தான் நான் அதில் சொல்லியிருப்பேன். ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Until then it's bye from Viji. Thanks for வாட்சிங்.